வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விருச்சிக லக்கணம் நண்பர்களுக்கான சிறப்பு பதிவுங்க. இந்த பதிவில் விருச்சிக லக்கண நண்பர்களுடைய குணநலன்கள், தொழில் என்ன, திருமண வாழ்வு எப்படி இருக்கும், வழிபட வேண்டிய தெய்வம், என்ன நோய் விருச்சிக லக்கண நண்பர்களுக்கு வரும், வாழ்க்கையை ஜெயிக்க திருமணம் மற்றும் ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை போக்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது இன்றைய பதிவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. முதல்ல குணநலன்கள் என்னென்னு பார்த்துடலாம். விருச்சிக லக்கண நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மனசுக்குள்ள குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலுமே அதைய ஒரு பகுதியோட வெளியில் சொல்ல மாட்டாங்க. இது எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை நம்மளே சரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வச்சு அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு நிறைய ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மையான ஒரு மனம், அதாவது இந்த கூட்டத்துக்குள்ளே போனால் ஒரு வெக்கப்படுறது, இல்லை ஒரு பொது வெளியில் ஒரு பத்து பேருக்கு முன்னாடி பேசுகிறது, இது போல் மனம் சம்பந்தப்பட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை, சுய கௌரவங்கிறது நிறையாவே இருக்கும். விருச்சிக லக்கண நண்பர்களுக்கு கொஞ்சம் சந்தேக குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குங்க. அது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடம், ஃபேமிலிக்குள்ளே இருக்குங்க. விருச்சிக லக்கண நண்பர்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை சின்ன சின்னதாக வந்துகிட்டே இருக்கும். பிரச்சனை இல்லாத மாதம், வாரம், நாள் அப்படின்னு பொதுவாக சொல்ல முடியாது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலுமே இந்த உலகையாள பிறந்தவர்கள்னே சொல்லலாம். அதிகபட்சம் அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய தகுதி நிறைந்த ஒரு லக்கணம்னு சொன்னால் விருச்சிக லக்கண நண்பர்களை சொல்லாங்க. விருச்சகம் அப்படின்னாவே எல்லாரும் பயக்கக்கூடிய ஒரு தேள் அப்படிங்கிறது தெரியும். ஸோ நாம் விருச்சிக லக்கண நண்பர்கள்ட்ட பழகும்போது இந்த லூஸ் டாக் விடுறது, தேவையில்லாமல் பேசுகிறது, அவங்க டைம் வேஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப பக்குவமாக நடந்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா தேள் என்ன செய்யுங்க, கரெக்டாக கையால் அப்படின்னா கடிச்சு வச்சுட்டு போயிட்டே இருக்கும். விருச்சிக லக்கண நண்பர்கள் அந்த மாதிரி தான் கரெக்டாக அவங்கள்ட்ட இருக்கணும். நீதி, நேர்மை, நியாயம் இதுக்கெல்லாமே வந்து போராடக்கூடிய குணம் கொண்டவங்க. அவங்க வாழ்கிற ஊருக்குள்ளே நாலு பேர்த்துக்கு தெரிகிற மாதிரியான ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருப்பாங்க. அதிகமாக பேசும் குணம் இருக்கும், சவுண்டு நல்லா வரும், உரத்த குரல் உடையவர்கள். அவங்களுடைய வீடு அப்படின்னு பார்த்தா வடக்கு பார்த்த தலைவாசல் இருக்கிற மாதிரி வீடு இருக்கிறது இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். சில நேரங்களில் ரொம்பவுமே வந்து இந்த தேள் குணம் மாதிரி தான் ரொம்ப சிடு சிடுன்னு பேசுகிறது, சிடு சிடுன்னு திட்டுறது, இதெல்லாமே இருக்கும். கம்பீரமான தோற்றம் உடையவர்கள், அதிகமாக நியாயம் அநியாயங்களை வந்து தெள்ள தெளிவாக சொல்லி எடுத்துரைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறவங்க. பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும், எதுக்குமே விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. அதே மாதிரி எளிதில் வந்து ஏமாறக்கூடியவர்கள் இல்லை. செய்யக்கூடிய தொழிலை திறமையாக செய்யக்கூடியவங்க. ஆன்மீகத்தில் அதிகமான ஞானம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே போல் சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுல ரொம்பவுமே ஈடுபாடு அதிகமாக இருக்குது. மக்களுக்காக உழைக்கணும், மக்களுக்காக பாடுபடணும், மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் வாழக்கூடிய லக்கணம். இவர்களுடைய எதிரிகள், விரோதிகள் எல்லாருமே இவரை கண்டுட்டா பயந்து நடுங்குவாங்க. இவர் இல்லாத போது ஆயிரம் பேசுவாங்க. ஆனால் இவங்க வர்றாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு அப்படியே ஒரு கிளி பிடிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பயந்து நடுங்குவாங்க. விருச்சிக லக்கண நண்பர்கள் பெரும்பாலும் அரசாங்க வேலையில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அரசியல் துறையில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயம் இருந்தாலுமே ஆராய்ந்து அதில் இருக்கிற உண்மைத்தன்மையை உணர்ந்து அதைய செய்ய வேணும்னு நினைக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டு, ஜோசியம் பார்க்குறது, அதே போல் பூஜை சம்பந்தமான வேலை செய்கிறது, ஆன்மீகம் சம்பந்தமான துறையில் இருக்கிறது, அதே போல் விவசாயம், காவல்துறை சம்பந்தமான பிஸ்னஸில் நிறைய பேர் இருப்பாங்க. விருச்சகம் அப்படின்னாவே ஒரு அடர்ந்த காடுன்னு சொல்லலாம். அடர்ந்த காடு அப்படின்னா அங்கே என்ன இருக்கும்? அங்கே தேள் இருக்கும், சிங்கம், புலி, கரடி எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி ஒரு காட்டு பகுதியை சொல்லலாம், கிராமத்தை சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பெரிய ஏரி, பள்ளத்தாக்கு, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லலாம். விருச்சகம் அப்படிங்கிறது அதனுடைய தன்மை அப்படித்தான் இருக்கும். இவங்களுடைய பொதுவான அதிர்ஷ்டம்னு பார்த்தா ரொம்பவுமே அதிர்ஷ்டசாலிகள். வீடு இருக்கும், சொந்தமாக வீடு கட்டுறதுக்கு உண்டான மனை, காடு, சொத்து, சுகம் எல்லாமே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இவங்க உழைப்பின் மூலமாக, இவங்களுடைய தகுதியின் மூலமாக, இவங்க திறமையின் மூலமாக அதெல்லாம் உருவாக்கிக்குவாங்க. விருச்சக லக்கண நண்பர்களுக்கு யோகமானது அப்படின்னா குரு பகவான், சந்திர பகவான் யோகராக வராங்க. யோகம் இல்லாத கிரக அமைப்புன்னு பார்த்தா புதன் பகவான், சனி பகவான் வந்து உங்களுக்கு யோகம் இல்லைங்க. ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புனா சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான் இருவரும் சேர்ந்து கேந்திர திரிகோணத்தில் இருக்கும்போது இந்த லக்கணக்காரர்களுக்கு ஒரு ராஜயோகத்தை கொடுப்பாங்க. விருச்சிக ராசி அதாவது ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டராக இருப்பாங்க. அதே போல் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு பெரிய ஆளாக இருப்பாங்க. கடற்படை, அதே போல் மிலிட்ரி, சயின்டிஸ்ட்டு, ஆராய்ச்சி சம்பந்தமான துறையில் விஞ்ஞானிகளாக இருப்பாங்க, வழக்கறிஞர்களாக இருப்பாங்க, அரசியல் துறையில் ஆலோசகர்களாக இருப்பாங்க. அதே போல் சிறந்த நிர்வாகிகளாக இருப்பாங்க அரசியலில், அல்லது புதிய நிர்வாகிகளை உருவாக்குறது, அரசியலில் ஆலோசகர் மற்றும் நிர்வாகிகளை வந்து உருவாக்கக்கூடிய துறையில் விருச்சிக லக்ன நண்பர்கள் இருப்பாங்க. சேல்ஸ் அப்படின்னு வரும்போது இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சொன்ன மாதிரி நம்ம அந்த மீடியா துறைக்கு உண்டான அந்த ரேடியோ, டிவி இந்த மாதிரியான ஷோரூம்ஸ் வைக்கிறது, ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் அப்ளையன்ஸ் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம். அடுத்ததாக திருமணம் எப்படி இருக்குன்னு பார்த்தா விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வராரு. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருப்பாங்க, கொஞ்சம் ஆடம்பரமாக வாழணும்னு நினைப்பாங்க, வசதியான இடத்துலேருந்து வருவாங்க. செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் இருவருமே வந்து சம பலத்தில் இருக்கிறனால ரெண்டு பேர்த்துக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு சண்டை சச்சரவுனா கூட விட்டு கொடுத்து போவாங்க. பொதுவாக விருச்சிக லக்கண நண்பர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தான் முன்னேறுவாங்க. இவங்களுக்கு ஏழாவது இடத்தில் வரக்கூடியது ரிஷபம். இந்த வீட்டினுடைய அதிபதி சுக்கிர பகவான். இவங்களுக்கு இயற்கையாகவே அந்த களத்திரக்காரன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கார். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது நல்ல வருமானம் இருக்கும். அதாவது முதல் கட்டத்தில் உங்களுக்கு வருமானம் இல்லைன்னா கூட பிற்காலத்தில் வந்து பிற்காலம்னா ஒரு முப்பது வயசுக்கு மேலே வருமானம் நல்லா இருக்குது, வசதியான ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு இயற்கையாக ஒரு அமைப்பு அந்த விருச்சக லக்கணத்துக்கு இருக்குது. சூரிய பகவான், சந்திர பகவான் இந்த ரெண்டு பேருமே இந்த ஏழாம் இடத்திலுடைய தொடர்பில் இருக்கிறதுனால இயற்கையாகவே சந்திர பகவான் இங்கே வந்து உச்சம் பெறாரு. சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இந்த இடத்துல இருக்குது. அதோட இவங்களோட லக்னாதிபதி செவ்வாய் பகவான் நட்சத்திரமான மிருகசீரிசமும் இங்கே இருக்குங்க. ஸோ இவங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அனைத்துமே இந்த விருச்சக லக்கணத்துக்கு சுபர்கள்னு சொல்லலாம். லக்கணத்துக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா சுபர்கள் மட்டும் இல்லை, லக்கணத்திற்கு நன்மை செய்யக்கூடியவர்கள். அந்த வகையில் விருச்சக லக்கணத்திற்கு வாழ்க்கை துணை அப்படிங்கிறத நீங்கள் நினைத்ததை நடத்தக்கூடியவராக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல பிஸ்னஸ் செய்யக்கூடியவராக இருப்பாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கை துணையினால் நீங்கள் பெரிய ஆளாக வரக்கூடிய அளவுக்கு விருச்சக லக்கண நண்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். பெரும்பாலும் விருச்சக லக்கண நண்பர்கள் அவங்களுடைய சொந்த பந்தத்திலேயே வந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அவங்க மாமன் பொண்ணு, அத்தை பொண்ணு, அந்த மாதிரி கொஞ்சம் தூரத்து சொந்தம், இந்த மாதிரி சொந்த பந்தத்துக்குள்ளேயே வாழ்க்கை துணை அமைகிறதுக்கு விருச்சக லக்கண நண்பர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. விருச்சக லக்கண நண்பர்களுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்துருச்சு அப்படின்னா உங்களை விட கொடுத்து வச்சவங்க யாருமே இல்லை. ஸோ மகாலட்சுமி வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட கதவுகள் அப்படிங்கிறது அந்த செகண்டே ஓப்பன் ஆயிரும். கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு முதல்ல பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா உங்களுக்கு அவ்வளோ அதிர்ஷ்டம் கிடைக்கும் விருச்சக லக்கண நண்பர்களுக்கு. ஸோ திருமண வாழ்க்கை அற்புதமாக இருக்குது. விருச்சக லக்கண நண்பர்களுக்கு என்ன மாதிரியான நோய் வரும்னு பார்த்தா, பொதுவான நோயின்னு பார்த்தா உங்களுக்கு எப்பவுமே ஒரு கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கும், வாயு தொல்லை. இது தவிர இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மஞ்ச காமால வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நரம்பு தளர்ச்சி, மனம் சம்பந்தமான நோய்கள் வரத்துக்குமே, தோல் சம்பந்தமான நோய்கள் வரத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி சளி தொல்லையில் இந்த நுரையீரல் சம்பந்தமான நோய்கள், இந்த ஆஸ்துமா, வீசிங்கு, இருமல், இந்த கபம் கட்டுற பிரச்சனை, இதெல்லாமே வந்துட்டு விருச்சக லக்கண நண்பர்களுக்கு பெரும்பாலும் சந்திக்கக்கூடிய நோய்களாக இருக்குங்க. விருச்சக லக்கண நண்பர்களுக்கு வாழ்க்கையை ஜெயிக்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னு பார்த்தா, விருச்சக லக்கணத்துக்கு குலதெய்வத்திற்கு உரிய ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக குரு பகவானே இருக்கார். இவர் என்ன செய்கிறாருன்னா விருச்சக லக்கணத்தினுடைய யோகாதிபதியாக இருக்கார். பெரும்பாலும் இந்த லக்கணக்காரர்களுக்கு பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் இருக்கக்கூடிய ஆண் தெய்வங்கள் குலதெய்வமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திருச்செந்தூர் முருகன், மதுரை மீனாட்சி அம்மன், சமயபுரம் மாரியம்மன், அதே போல் துர்க்கியம்மன் வழிபாடு, இதெல்லாமே வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் வரும். இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். விருச்சக லக்க நண்பர்களுக்கு திருமணத்தில் தடை ஏற்படும் பட்சத்தில் சிவபெருமானையும் பெருமாளையும் வணங்குவது உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்குங்க. விருச்சக லக்க நண்பர்களுக்கு திருமண தடை, தொழில தடை, புத்திர தோஷம், ஜாதகத்தில் தோஷம் இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் பரிகாரம் என்ன செய்யணும்னா, ஜாதகத்தில் எந்த திசை நடக்குதோ, எந்த கிரகம் உங்களுக்கு வந்து கெட்டு இருக்குதோ அந்த கிரகங்களுக்கு சம்பந்தமான பரிகார பூஜை நீங்கள் செய்யணும். இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த சித்திரை அமாவாசை, இந்த மாதிரி ஒரு முக்கியமான அமாவாசைகள் வரக்கூடிய நாளில் நீங்கள் இந்த பரிகார ஸ்தலங்கள்னு சொல்லக்கூடிய அந்த முக்கியமான கோயிலுக்கு போய் நீங்கள் பரிகாரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள், புத்திர பாக்கியத்தில் இருக்கக்கூடிய தடைகள், இதெல்லாமே நீங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறது, அந்த தெய்வங்களுக்கு, அதாவது அந்த கெட்டுப்போன அந்த கிரகங்களுக்கு உண்டான மந்திரங்களை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர்றது, அன்னதானம் கொடுக்கறது, அந்த கிரகங்கள் சம்பந்தமான நாளில் நீங்கள் விரதம் இருக்கிறது, அந்த கிரகத்துக்கு சம்பந்தமான பொருள்களை நீங்கள் சி நீங்கள் படையல் போட்டு நீங்கள் சாமி கும்பிட்றது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு அந்த தோஷங்களை வந்து கண்டிப்பாக நீக்குங்க. இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே விலகி ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து கண்டிப்பாக நீங்கள் அடைய முடியுங்க. ஸோ விருச்சிக லக்கண நண்பர்களுக்கு என்னுடைய குணநலன்கள், திருமணம், தொழில், நோய், அதோட வழிபட வேண்டிய தெய்வம், இது எல்லாமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் உங்களுக்கு திருமண தடை, தொழில் சம்பந்தமான தடை, குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உடனே உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அதுக்குண்டான பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நடப்பு திசாபுத்திக்கு ஏற்ப நீங்கள் அந்த வழிபாடு செய்யும்போது இருக்கிற பிரச்சனைகள் வந்து மேக்ஸிமம் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தப்பில்லை, உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையை பற்றின அனுபவத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்டில் நீங்கள் தெரிவிங்க. என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, லைஃப் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பற்றக்கூடிய விருச்சக லக்கண நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.